Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபிங்க, அரிசி பருப்பு சாதம் எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உண்மையிலே எங்களை மாதிரி யாருமே பருப்பு சாதம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அடித்து சொல்லுவேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல குக்கரில் ஒரு உலக்கு பருப்பு வந்து நல்லா அலசிட்டு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அரை வேக்காடு வேகிற அளவு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போது இதுக்கு மசாலா அரைக்க போகிறோங்க. சீரகம் சோம்பு சம அளவில் ஒவ்வொரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மசாலா பருப்பு சோறுக்கு ரொம்ப முக்கியங்க. இதுதான் சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு. எப்போதும் அரிசி பருப்பு சாதம் செய்கிறவங்க இந்த மசாலா சேர்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு தேக்ஸா எடுத்துக்க போகிறோம். அதில் நம்ம தேங்காய் எண்ணெய் அல்லது ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து குளிர்ச்சிங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு அவசியம் சேர்க்கணும். நாலு பட்டை, ஏழு எட்டு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நறுக்கிட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நார்மலாக இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து பிரியாணி மாதிரி தாங்க செய்யணும். இதுக்கு வேலை ஜாஸ்தி இருக்கும், பட் பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஃபுல் ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு மூணு தக்காளி அளவு நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. நம்ம இது பிரியாணி மாதிரியே தம் போட்டு செய்கிறதுனால பிரியாணிக்கு என்ன சேர்க்குறோமோ அந்த ஃபுல் மசாலா நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இல்லை சீரகம் சோம்பு அதை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே அந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு கொத்து புதினா தழை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம பருப்பை பார்த்துடலாம். ஒரு அரை வேக்காடு அளவு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போது மசாலா நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காவை ஃபுல்லாக நல்லா பால் புழிஞ்சு தேங்காய் பால் வச்சுருக்கீங்க. அதை நம்ம இப்போது சேர்த்துடலாம். தேங்காய் பால் இதுக்கு ரொம்ப முக்கியங்க. தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா தான் அந்த அரிசி பருப்பு சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப இறுகல் கொடுக்காது. பருப்புங்கும்போது நமக்கு இறுகல் கொடுத்துரும். அந்த இறுகல் தன்மை நம்ம இதில் இருக்காது நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும்போது. இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி மாதிரி இதுக்கும் ஒன் is to two அப்படிங்கிற அளவுல தாங்க நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போது தண்ணி அழகாக கொதிச்சு வருது. தேங்காய் பால் வந்து நம்ம சேர்த்துருக்கனால கொதிக்கக்கூடாது. கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம அரிசியை ஊற வச்சு போட்டுக்கலாம். அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. நம்ம ஒயிட் ரைஸ்க்கு வைக்கிற அரிசியை இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. பச்சரிசிலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது, அவசியம் இல்லை. இப்போது அரிசி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரொம்ப கலக்க வேணாங்க. நம்ம இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கல் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அரிசி வெந்து மேலே வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். அரிசி வந்து ஒரு அரை வேக்காடு அளவு நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பை சேர்க்க போகிறோம். அரிசிக்கும் பருப்புக்கும் நான் அளவு சொல்லலை. நாலு பங்கு அரிசி அப்படின்னா நீங்கள் ஒரு பங்கு நம்ம பருப்பு சேர்க்கணும். நாலு உலக்கு அரிசி அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு உலக்கு பருப்பு சேர்க்கணும். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சிம்மில் வைக்கணுங்க. நல்லா அரிசி வெந்து மேலே வந்துடும். பாருங்கள், சூப்பராக அரிசி வெந்து மேலே வந்துருச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நம்ம தம் போட்ட வேண்டியதாங்க. நம்ம எப்போதும் தம் போடுறதுக்கு வாழையில தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரியே யூஸ் பண்ணியாச்சு. தோசைக்கல் வச்சு ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டுருங்க. பாருங்கள், நம்மளுடைய பருப்பு சோறு சூப்பராக வந்திருக்குங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை சிக்கன் கறி அல்லது மட்டன் கிரேவி இல்லை காடை வறுவல் கூட தொட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.